நாம் இப்போ பார்க்க போய்கொண்டிருப்பது நேபாளத்தில் காட்மண்டு பள்ளத்தாக்கில் வடக்கு முனையில் சிவபுரி மலைக்கு கீழே அமைந்திருக்கிற நாம் எல்லாம் ஜலநாராயணன் என்று அழைக்கிற புத்த நீலகந்தா கோயிலுக்கு தான். இக்கோயில் மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து திறந்தவெளி கோயிலாகும். புத்த நீலகந்தா கோயில் நாராயணன் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் இந்துக்களுக்கு புனிதமாக கருதப்படுகிறது. இருப்பினும் பௌத்தர்களால் சமமாக போற்றப்படுகிறது. பழங்காலத்திலிருந்தே இப்பகுதியில் இருந்து வரும் மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக இது கருதப்படுகிறது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் பரந்தாமன். இவர் தன் திருவுருவத்தை பூ உலக மனிதர்கள் தரிசிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார். எனவே அர்ச்சாமூர்த்தியாக பூ உலகில் பல திவ்ய தேசங்களில் எழுந்தருளி இருக்கிறார். அவற்றில் பல தலங்களில் சயன கோலத்திலும் நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் காட்சி தருகிறார். இதுவே இவர் சயன கோலத்தில் தண்ணீரில் மிதந்தவாறு காட்சி தந்தால் எப்படி இருக்கும் என்ற ஆவல் உங்களுக்கு இருந்தால் நேபாளத்திற்கு வாருங்கள். அங்கே காட்மண்டு பள்ளத்தாக்கில் சிவபுரி மலை அடிவாரத்தில் ஜலநாராயணராக அருள் புரிகிறார். பல ஆண்டுகளுக்கு முன் விவசாயி ஒருவர் தன் நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அப்போது ஏதோ ஒன்று இடித்தது. அதை மீறி மீண்டும் முயற்சிக்கவே ரத்தம் பீறிட்டது. பயந்த விவசாயி ஊர் மக்கள் உதவியுடன் பூமியில் இருந்து ஒரு சிலையை எடுத்தார். அவர்தான் நம் ஜலநாராயணர். அப்போது அப்பகுதியை ஆட்சி செய்த விஷ்ணுகுப்தர் கோவில் எழுப்பி திருப்பணி செய்தார். இப்படி 1400 ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். ஒரு சமயம் சிலையில் இருந்து சிறு பகுதி எதிர்பாராமல் உடைந்து விழுந்தது. அதனை ஆய்வு செய்தபோது அது சிலிக்கா அதிகம் கொண்ட கல் என தெரிந்தது. அதாவது எரிமலை கக்கி வெளிவரும் கற்கள் பெரிதாக இருக்கும், ஆனால் எடை இருக்காது. அதனால்தான் இங்கு நாராயணர் மிதந்து கொண்டு இருக்கிறார். இங்கு இவரை புத்த நீல்கந்தா என்று அழைக்கின்றனர். இச்சிலை 5 மீட்டர் அகலம் 13 மீட்டர் நீளம் கொண்ட நீர்த்தேக்கத்தின் நடுவில் அமைந்துள்ளது. ஜலநாராயணர் தனது 4 கைகளில் சுதர்சன சக்கரம், சங்கு, கதை, ஒரு இரத்தினக்கல் ஆகியவற்றை தாங்கியுள்ளார். அவர் பல கீர்த்திமுக உருவங்கள் பொறிக்கப்பட்ட கிரீடத்தால் நன்கு அலங்கரிக்கப்பட்டுள்ளார். இது பெரும்பாலும் வெள்ளி கிரீடத்தில் ஒன்றுடன் ஒன்று இருப்பதை காணலாம். இச்சிலையின் இடதுபுறமாக நீர்த்தேக்கத்தின் கரையில் நாம் தரையில் படுத்துக்கொண்டு ஆகாயத்தை நோக்கி படுத்து கொண்டிருக்கும் சிலையின் முகத்தினை பார்த்தால் அதன் பிம்பம் தண்ணீரில் தலைகீழாக தெரிகிறது. அதாவது மேல் நோக்கி இருக்கும் முகம் நீரில் கீழ்நோக்கி இருப்பது போல் உள்ளது. இது முற்றிலும் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் உள்ளது. இந்த கோவில் வளாகம் மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. அவசரம் இல்லாமல் நிதானமாக இக்கோவிலை பார்த்துவிட்டு வருவது மனதிற்கு திருப்தியாக உள்ளது. இது காட்மண்டுவில் உள்ள ஒரு தனித்துவமான இந்து கோவிலாகும். இந்த சிலையின் அழகை கண்டு அனைவரும் வியப்பர். இக்கோவில் திறந்தவெளி கோவில் என்பது ஒரு சிறப்பு என்றாலும் உறங்கும் வடிவத்தில் சிலை தண்ணீரில் மிதப்பது போல் உள்ளது.